ஆளுங்கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இடத்தை சுத்தி வாங்கிட்டு அதுக்கு நடுவுல ஒரு குட்டி இடத்தை பேருந்து நிலையத்துக்கு இவங்களே கொடுத்துட்டு தங்களுடைய இடத்தை விலை கூட்டுவதற்கும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்வதற்கும் ஏதுவாக புதிய பேருந்து நிலையத்திற்கான இடத்தை ஒதுக்கியிருக்காங்க. தானம் அப்படிங்கிற பேர்ல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாயை இவர்கள் கொள்ளையடிப்பதற்காக இப்படி ஒரு ஏற்பாடை பண்ணிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. கும்பகோணம் மாநகராட்சியில பழைய பேருந்து நிலையம் வந்து, அதுவும் புதிய பேருந்து நிலையம் தான். அந்த பேருந்து நிலையம் வந்து இடவசதி பத்தல, நெருக்கடி இருக்கு, போக்குவரத்து போயிட்டு சிரமம் இருக்கு அப்படின்னு யாருமே சொல்லல. புதிய பேருந்து நிலையம் அமைக்க ஒரு தீர்மானம் நிறைவேற்றியதாகவும் அந்த தீர்மானத்தை அடிப்படையில் மாநகராட்சி தீவிரமாக புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்காக இடத்தை தேர்வு செய்ய அலைந்து கொண்டிருப்பதை அறிந்த கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர், தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலர் மரியாதைக்குரிய சாக்கோட்டை அன்பழகன் அவர்கள் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர். இந்த கையில கொடுப்பது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய தான பிரபு, தர்ம பிரபு, வாழும் வள்ளல் தன்னுடைய இடத்துல சாக்கோட்டைக்கு பக்கத்துல கருப்பூர், சாக்கோட்டை கருப்பூர்னு சொல்லுவாங்க, அவருடைய சொந்த ஊர் சாக்கோட்டை. அந்த சாக்கோட்டை கருப்பூர்ல கிட்டத்தட்ட 3.96 ஏக்கர், 4 ஏக்கர் நிலத்தை அரசுக்கு தானம் கொடுத்துருக்காரு. ஏன் கொடுத்துருக்காரு அப்படின்னு தேடி அலைஞ்சு பார்த்தா கிட்டத்தட்ட பேருந்து நிலையம் கட்டுறதுக்கு 15 ஏக்கர். இந்த 15 ஏக்கருமே சாக்கோட்டை அன்பழகனுடைய உறவினர்கள் தான் மாநகராட்சிக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. 15 ஏக்கரை ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 120 ஏக்கரை இந்த 15 ஏக்கரை சுத்தி ஏற்கனவே வாங்கி போட்டாங்க.